குவாண்டம் ஜம்ப், பிரபஞ்சத்தாவல் அப்படின்னா நம்ம ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டோம்னா, மனசு ரீதியாக ஆசைப்பட்டோம்னா அது நிறைவேறதுக்கு காலம் நேரம் தேவைப்படுது. ஆனால் இந்த காலம் நேரம் இதெல்லாம் கிடையவே கிடையாது. நினச்சது நினச்ச உடனே காரியமாக்கிடும். அப்படி ஒரு நிலை இருக்குது. அதை குவாண்டம் ஃபீல்டுங்கிறாங்க. தமிழில் சொன்னால் சக்தி நிலை. அந்த கால ஞானிகள்லாம் இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி தான் தங்களுடைய தேவைகளை சட்டென நிறைவேற்றிக்கிட்டாங்க. இந்த வரங்கள் கொடுக்கறது, வரங்கள் பெறுவது, நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்திற்கு பயணிப்பது, நினைத்த பொருளை கைவரப்படுவது எல்லாம் இந்த கான்செப்டில் தான். இந்த நிலைக்கு சராசரி மனுஷன் போகணுன்னா தன்னை அவன் பக்குவப்படுத்திக்கணும். அப்படின்னா தான் உடம்பல்ல, நாம் ஜடப்பொருள் அல்ல, தாம் ஒரு சக்தி நிலை என்று உணர்ந்தால் அவர்களால் இந்த அருள் உலகத்திற்கு தங்களது எண்ணங்களை பதிய செய்து அதனை செயலாக்கம் பெறலாம். இதற்கு பேர் தான் குவாண்டம் ஜம்ப், பிரபஞ்ச தாவல். சராசரி மனுஷன் தன்னை எடுத்தோடனே பருப்பொருள் இல்லை, ஜடப்பொருள் இல்லை, நம்ம ஒரு சக்தி நிலைன்னு அவனால் உணர முடியுமா? முடியாது. அதுக்கு தியானம் பண்ணணும், மனசை பக்குவப்படுத்தணும், மனசை சாந்தப்படுத்தணும். சாந்தப்படுத்திட்டு நல்ல பாசிட்டிவ் நேர்மறை எண்ணங்களை அந்த குவாண்டம் ஃபீல்டுக்கு அனுப்பணும், விழிப்புணர்வோடு அனுப்பணும். அப்போ தான் அது செயலாக்கப்படும். இப்போ நம்ம ஒன்று ஆசைப்படுறோம், ஆசைப்பட்டுட்டு அதுக்கு எந்த ரூட்டும் போடக்கூடாது, டைம் ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது, அதை பற்றி ஃபீல் பண்ணக்கூடாது, நடக்குமா நடக்காது இந்த ஃபீலே பண்ணக்கூடாது. முழுமையாக நம்பிக்கையோடு அந்த நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அந்த எண்ணங்களை மட்டும் மீண்டும் மீண்டும் உயிர்ப்போடு வைத்திருந்தோம்னா அது அருள் உலகத்திற்கு சென்று செயலாக மாறிவிடுகிறது.
இதுக்கு பேர் தான் குவாண்டம் ஜம்ப். அந்த அருள் உலகத்தில் ஒன்லி ப்ரெசன்ட் டென்ஸ், நிகழ்காலம் மட்டும்தான். கடந்த காலம் கிடையாது, எதிர்காலம் கிடையாது. நிகழ்காலம், நீண்ட நெடிய நிகழ்காலம், காலங்களை கடந்த நிலை. அந்த நிலைக்கு செல்லணும்னா நீங்கள் உங்களை, உங்கள் மனதை பக்குவப்படுத்தி, உங்கள் சக்தி நிலை, மனோநிலையை உயர்த்தி, தாங்கள் வெறும் உடம்பு மனசு அல்ல, சிவநிலை, பிரம்மநிலை, பிரம்ம நிலையில் ஒரு பகுதி தான். அந்த காலத்தில் ஜடப்பொருள், சயின்ஸ் வந்து ஜடப்பொருள், உடம்பு ஜடப்பொருள், மெட்டீரியல்ஸ் ஜடப்பொருள்னு நினச்சாங்க. ஆனால் இப்போ மெட்டீரியல்ஸ் கூட ஜடம்னு சொல்லலை. அந்த மெட்டீரியல்ஸுடைய மூலக்கூறு இன்னும் உடச்சி பார்த்தோன்னா அணு, அணு இன்னும் உடச்சி போனால் கடைசியில் வந்து சக்தி நிலையில் தான் நிற்கிது. அதனால் இப்போ எல்லாருமே சக்தி நிலை தான். பாரதியார் தான் சொன்னான், எங்கெங்கு காணிடும் சக்தியடா. அவர் பிரம்மநிலைக்கு உயர்ந்தார், சிவநிலைக்கு உயர்ந்துட்டார். அதனால தான் அவரால் பார்க்கும் பொருளெல்லாம் சக்தி நிலையாக தெரியுது.